ஹலோ கைஸ், நீங்கள் 800க்குள்ளே ராமேஸ்வரமா Dhanushkodi யை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேனலில் ஆல்ரெடி சென்னையிலேருந்து rameswaram நாங்கள் எப்படி போனோம் அண்ட் அங்கே என்னெல்லாம் சுற்றி பார்த்தோன்ற டீட்டெயில்டு vlog வந்து Part 1 Part 2ன்னு ரெண்டு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அமாவாசை டைம்லலாம் போனீங்கன்னா ராமநாத சுவாமி கோவில் அண்ட் அதோட தீர்த்தங்கள் எல்லாமே கவர் பண்ணுறதுக்கு ஹாஃப் டே மேலே ஆகிடும். ஸோ பெட்டர் நீங்கள் அங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிடுங்க அன்றைக்கி நைட்டு. நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங்கே Dhanushkodi க்கு கிளம்பிடுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலோட பேக் சைட்லேயே வந்து நிறைய ஷேர் ஆட்டோலாம் இருக்கும். அதில் ஒரு ஆட்டோவை வந்து பேசிக்கோங்க. 1300 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் அவங்க கேட்டாங்க. ஆனால் நம்ம பேசினா அவங்க ரேட்டும் கம்மி பண்ணுறாங்க. நாங்கள் போன ஆட்டோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 750 ருபீஸ் ஆச்சு. 750 ரூபாய். 13 பிளேசஸ் வந்து கவர் பண்ணுறாங்க. ஏர்லி மார்னிங்கே போகிறதுனால நீங்கள் வெயிலை வந்து அவாய்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ பகல் விடிய விடிய கடலோட அழகு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் போகிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா அரிச்சல் முனைக்கிட்ட எடுத்த கிளிப்ஸ் ரொம்பவே அழகாக இருந்தது. இந்திய பெருங்கடலோ வங்காள விரிகுடாவோ சேர்ற இடம் ரொம்ப பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அரிச்சல் முனையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 30 நிமிஷம் மேலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஆட்டோ டிரைவரும் நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டே வாங்கன்னு சொன்னார். அண்ட் அங்கேருந்து வர வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே சர்ச்சு, ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாமே பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா ramarpadham பக்கத்தில் வந்து ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அங்கே மிதக்கிற கல்லை வந்து நம்ம தலை மேலே வச்சு சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதை பார்த்துட்டு சைடில் பார்த்தோன்னா நிறைய பேர் அந்த மணலில் வந்து சிவலிங்கம்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அங்கேருந்து sunrise வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. சூரிய வெளிச்சம் கடலில் பட்டு பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. அண்ட் அங்கேருந்து நேராக வந்து ramarpadham போயிருந்தோம். ramar பாதத்துலேருந்தும் வியூ வந்து சூப்பராக இருந்தது. கோவிலுமே ரொம்ப பிளசண்ட்டாக ரொம்ப அமைதியாக இருந்தது. ramarpadham ஃபுல்லாக பார்த்துட்டு அங்கேருந்து 4-5 கோவிலை வந்து கவர் பண்ணிட்டு நேராக அப்துல் கலாம் நினைவிடம் பார்த்துட்டு ராமேஸ்வரத்துலேருந்து எங்களுக்கு மதுரைக்கு போகிறதா பிளான் இருந்தது. அதனால அந்த ஆட்டோலேயே நாங்கள் rameswaram பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கிட்டோம். ஸோ நாங்கள் rameswaram நைட்டு வந்ததுனால பாம்பன் பாலத்தோட வியூ வந்து எங்களால் சரியாக பார்க்க முடியல. இப்போ பகலில் பார்த்துட்டு போகிறது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த பயணம் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருந்துச்சு. உங்களுக்கு மேற்கொண்டு விவரங்கள் தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Part 1 Part 2 ரெண்டு லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.